வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. ஏன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து சித்தியாக்கள் எல்லாம் வந்து நிற்கணும்.
ம் ஆ அந்த சிட்டி விட்ட இருந்து நாங்கள் எங்களை விட்ட குடிக்கணும் வந்துட்டோமே என்ன?
இந்த எங்கட விட்ட கூட்டி கொண்டு வந்துட்டோம்.
அதான்.
இது அம்மாண்ட மற்ற தங்கச்சி. ஏன்னா அவள் நேற்று காட்டையில் ஓடிவேன், இன்றைக்கு காட்டுவோம் அப்படித்தானே.
ம் ஓ எங்களோட சேர்ந்து சமைச்சு சாப்பிடணும் மாசம்.
ஓ எங்களோட சேர்ந்து சமைக்கணும்டா ஆசை.
இந்த வெள்ளிக்கிழமை வழியா ம் நேரங்க
அவன் என்கிட்ட விட்ட கூப்பிட்டுருக்கிறோம். ஆனால் நாங்கள் நேரம் கிடைக்காதால போகவே இல்லை. இன்றைக்கு அவள் இங்கே வந்துட்டா. நேற்று அம்மா மாட்ட தோசத்துக்கு வந்தபடியா வந்து அப்படியே எங்களை விட்ட வந்துருக்கிறான்.
ம்
இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து வெள்ளிக்கிழமை என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் குலசோறு, அதாவது மிளகறி கலந்த சோறு தான் செய்ய போகிறோம். என்ன ம் சாப்பிட போகிறோம்.
ம் சோறு சமைச்சு தாமரை இலையில் பிடுங்கி போட்டு தான் இன்றைக்கு சாப்பிட போகிறோம்.
அதுவும் பச்சை மிளகாய் பொரியலோட.
அப்போ தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். நாங்கள் சமையல் நடந்து கொண்டு இருக்குது, அப்படியே தொடர்ந்து போய் காணொலியை பார்ப்போம்.
ஓ நடந்து கொண்டிருக்கு. ஓ
இன்றைக்கு வந்து என்னென்றால் சித்தியை கூட்டி கொண்டு வந்து சித்தியே சமைக்க விட்டுட்டீங்க சுஜி. நீங்கள் பார்த்தீங்களா?
ஓ சித்தி பார்த்தா
ஆ
சுஜியோட சேர்ந்து சமைக்கிறது அவ்வளோ சந்தோஷம்.
சந்தோஷம். என்ன சித்தி கேளுங்களேன், சித்திக்கு தான் தெரியும்.
பாருங்க சித்தி. சித்தி வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சுஜியின் சமையலை பார்த்து கற்றுக்கொள்ளலாம்.
ஓ
அப்படியா?
நல்லா சாப்பிட்ற நேரமாவது அதை போட்டுட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். உண்மையிலேயுமே அப்படித்தான். நான் தங்கச்சி சொல்லியிருந்தா, அண்ணி நான் வந்து உங்களோட சமையலை போட்டுட்டு தான் சாப்பிட்றேன் நான் போட்டுட்டோம்.
அது அதை விட முக்கியமாக மரத்துலேயே பழத்து பிடுங்கின பிலாப்பழம்.
அதோட விழாமரத்துக்கெல்லாம் இன்றைக்கு சமையல் நடக்குது.
இங்கே இங்கே மேலுக்கும் பழங்கள் கிடக்குது. பழம் இல்லை, காயாது பழக்கம் இல்லை.
ம் இது பழம்.
இது நல்ல பழம்.
இது சாப்பாட்டுக்கு பின்பு
ஓ இப்போ நல்லா உள்ள கொதிச்சிட்டு நாங்கள் அரிசியை போடுவோம். பச்சை அரிசி. பச்சரிசி என்னபடியாக நாங்கள் அரிசியோடையே சேர்த்து மிளகறியில் போடுவோம். மிளகறியெல்லாம் வெட்டிட்டோம். என்ன
ஓ
பைத்தங்காய், கத்தரிக்காய், அதோட பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு, தக்காளி பழம். இன்றைக்கு கூடுதலாக நாங்கள் மிளகறி எங்களோட வீட்டில் இருக்கிற மிளகறி என்ன ம்
அதுதான் அந்த சந்தை கண்டு போய் மினக்கட்டெல்லாம் உண்டாக்கி வேண்டிய இல்லை, உள்ளதை வச்சு இன்றைக்கு சமாளிக்க போகிறோம்.
வேண்டாம் இல்லை. ஓ இப்போ வந்து நாங்கள் கழுவின மிளகறியை போடுவோம். என்ன
ஓ வெளியே போட்டுறாங்க.
போவாது. மிளகறியை போட்டு நாங்கள் நல்ல வடிவாக கிண்டி போட்டு மூடி விட்டால் சரி.
இஞ்சால பார்த்தீங்களா சித்தி தேங்காய் பால் புழிஞ்சு கொண்டு இருக்கிறா.
ம் அதோட நாங்கள் பருப்பு வந்து அரிசியோட போட வேணாம்.
அதோட இங்கே
நாங்கள் இப்போ கழுவி போடுவோம். ஏன்னா மறந்தாச்சு பருப்பை போடுறது.
ஓ கிடந்த பருப்பை போட்டுக்கிறோம் வேணா, கொஞ்சமாக கிடக்கு.
ம் அதான் அதான் இப்படியே நல்ல வடிவாக கிண்டி விடுவோம். மிளகறியெல்லாம் எங்களுக்கு அவியட்டுக்கும். அவிஞ்சா பிறகு நாங்கள் உப்பு சேர்க்கலாம். என்னடா
அதுக்கிடையில் நாங்கள் போயிருக்கோம் தாமரையிலே அப்படிங்க கொண்டு போகிறோம்னா போட்டு வரட்டா.
ம் ம் ஓ
இப்போ தாமரையில் பிடுங்குறதுக்கு வந்துட்டோம். நான் தனியாக தான் வந்தேன். இதில் பாருங்கள் இவ்வளோ தாமரையில் இருக்காண்டு பூக்கள், தாமரை பூக்கள். இன்னும் அவதானமாக இருக்கணும். சரியான சேறுகள் சுரியல் இப்படியான குளம்பளியை நீங்களே இது முறங்க சரியான கவனமாக இருக்கணும். இது தாமரைக்காய். இதை வந்து சாப்பிடலாம் சும்மா உடாச்சு இந்த இதுக்குள்ளே இருக்கிற பருப்பை. அதோட வந்து இதை கறியும் வைக்கிறேன்னு சொல்கிற வேலை அது நாங்கள் இன்னும் செய்து பார்க்க இல்லை. நல்ல இலையிலண்ணே இலை பாருங்க இவ்வளோ இலையோட கண்டு தாமரை பூ. நாங்கள் முதல்ல இருக்கா வீடியோ பண்ணக்குள்ளே கொமெண்ட் பண்ணியிருந்த வேலை தாமரை பூவை வடிவாக காட்ட சொல்லி நாங்கள் கிட்ட காட்ட இல்லாமல் போயிட்டுது. இன்றைக்கு அந்த சந்தர்ப்பம் வந்து கிடைச்சிருக்குது. இது தூரம் இல்லை, எங்களோட வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற குளம். எவ்வளோ தாமரை மொட்டுகள் இருக்குன்னு பாருங்க. இனி தாமரை பூக்கிற காலம். இப்போ நாலாம் மாதம் அஞ்சாம் மாதமெல்லாம் நல்லா பூ இருக்கும். தாமரை மொட்டை எப்படி இருக்குன்னு பாருங்க.
பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தாமரையில் பிடுங்க போகிற கடையில் நாங்கள் அவசு முடிச்சிட்டோமே. என்ன குலசோறு தக்காளி பழம் அதோட கீரையெல்லாம் போட்டிருக்கோம்.
ம்
இது வந்து உள்ளி மிளகு, நச்சீரகம், மிளகு, உள்ளியெல்லாம் சேர்த்து இடித்து வச்சிருக்கு. இனி வந்து அடுப்பெரிக்கக்கூடாது, அப்படியே தணலில் விட்டாச்சு. அப்படியே தணலில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். எங்களுக்கு குலசோறு வந்து ரெடி ஆகிட்டு தானே. இனி நாங்கள் தாளித்து போட்டால் சரி, இறக்கி போட்டு தாளித்து போட்டு போடுவோம் நாங்கள்.
நல்லா வாசம் அடிக்குது.
அதோட பசியும் வந்துட்டேனே.
ம் நேரம் போட்டுது அங்கே இருந்து வர.
ம் நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாகிட்டுது. நாங்கள் வந்து தாளிக்கிறதுக்காக கடுகு பெருஞ்சீரகம் போடுவோம். ஆனால் இந்த குலசோறுக்கு வந்து தாளித்து தான் போடணும். தாளித்து போட்டால் தான் சுவையாக இருக்கும். அதோட வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம்.
என்ன சட்டி போது உருளது
போலோட பானைக்காக நாங்கள் பெரிய இடைவெளி வச்சு நாங்கள். ரைட், நல்ல வடிவாக பொரிய எடுக்கும் வெங்காயம் செத்தல் எல்லாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் செத்தல் எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இறக்கி வந்து அவசோட சேர்த்துக்கொள்வோம்.
பசியில் பல ஜீவன் பார்த்து கொண்டிருக்கேன்.
பார்த்து கொண்டு இருக்கணுமோ இதை வந்து அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோமோ.
அதை விட எங்களுக்கும் பசிக்குது. கூடுதலாக கோயில் வழி எல்லாமே இது தானே சமைப்பினம், நல்லா இருக்கும் சாப்பிட.
ம் சத்து எல்லா மிளகறியும் செய்கிறக்க வந்து பிரித்து வைப்பினோம்.
ம் எல்லாம் போட்டு ஒரே ஏதாச்சும்.
சில பேர் வந்து இந்த மிளகறி பூசணிக்காய் சாப்பிட மாட்டாங்க, கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்படி போடைக்க வந்து தெரியாது, கரைஞ்சிரும் மிளகறியும் எல்லாம் சாப்பிடுவினோம்.
ம்
இப்போ நாங்கள் மண் சட்டிக்கு எடுப்போம் என்ன.
ஓ
இப்போ வந்து நாங்கள் மண் சட்டிக்கு எடுப்போம் என்ன.
ஓ
முழுக்களும் பொரிப்போம். அப்பளம் பொரிக்க போகிறா சித்தி. பச்சை மிளகா பொரிக்கிறது மட்டும் காட்டுவோம் என்ன.
ம்
பச்சை மிளகா நாங்கள் உப்பில் அவிய விட்டு வச்சிருக்கிறோம்.
இஞ்சால சித்தி அப்பளம் பறிக்கிறானே.
ம்
என்ன சித்தி ரெண்டு அப்பளம் தானா?
ஜி இருக்குது.
குழம்பு தான் குலசாத்துக்கு நல்லா இருக்கும்.
ம் வளமையாக நாங்கள் செத்தெல்லாம் பொரிக்கிறது எல்லாம் மோர் மிளகாய். இன்றைக்கு நாங்கள் பச்சை மிளகாய்.
இன்றைக்கு இல்லை மோர் மிளகாய்.
ம் பச்சை மிளகாய் வந்து நல்லா உப்பில் அவிய விட்டு வச்சிருக்கிறோம். பச்சை மிளகாய் பொரியல் வந்து புட்டுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா வெள்ளமா புட்டுக்கும் பின்ன நல்லா இருக்கும்.
ஓ எனக்கு பச்சை மிளகாய் பொரியல் விருப்பம். ஆனால் செத்தல் மிளகாய் பொரியல் விருப்பம் இல்லை. அந்த மோர் மிளகாய் விருப்பம் குறைவே. ரெண்டு அதுக்குள்ளே உப்பு கிடக்கும்.
உப்பு கூட கூடுதலாக போடுறது உப்பு.
ம் அதால் விருப்பம் குறைவு.
இப்போ நாங்கள் செய்கிறதுனா அளவாக போட்டுக்கொள்வோமே என்ன.
ஓ
சுடுகிறபடியாக ரெண்டு மூணு சட்டிக்கு எடுத்துட்டா எல்லாம் ஆறையிடும் சாப்பிடும்.
டக்கண்டா ஆறிடுமா?
ம் அவ சொன்னால் அந்த அளவான உரைப்பாகவும் இருக்கும் எங்களுக்கு. எண்ணெய் வந்து இந்த நாங்கள் தாளிக்கிறதுக்கு மட்டும்தானே சேர்க்கிறோம். இந்த எண்ணெயும் கணக்கப்பட தேவையில்லை.
ம்
இப்போ வந்து நாங்கள் அவிச்சு வச்சிருக்கிற பச்சை மிளகாய் பொரிப்போம். எண்ணெய் நல்லா கொதிச்சிருக்கு என்ன.
ம்
பொரிஞ்சொண்டு வந்துட்டு தானே அரைவாசி கூடவா பொரிஞ்சிட்டு பொரிஞ்சொண்டு வந்த உடனே நிறம் இப்படி மாறிட்டுன்னு பாருங்க.
ம்
இன்னும் மாறுமே நல்ல சிவாக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ மிளகா வந்து பொரிஞ்சிட்டுது நல்லா. எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
இனி சாப்பிட்றது தான் என்ன.
ஓ மண்ணா,
அப்பளம்லாம் பொரிச்சாச்சு. இன்றைக்கு நல்ல ஒரு குலசோறு சாப்பிட போகிறோம்.
இங்கே ரெண்டு சட்டியில் ஃபுல்லாக போட்டு வச்சிருக்கு.
ம் பானைக்கும் கிடக்குது. பார்த்தீங்கன்னா தாமரையில் கலவு நாங்கள் இப்படி இருக்குன்னு தண்ணி ஏன்னா ம் அப்படி அங்கே ஊற்று.
தண்ணி தான் விட்டாது தாமரை இலையில.
இனி நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
ஓ, தாமரை இலையில போட்டு சாப்பிட்டாலே ஒரு தனி ருசி.
ம் வாசம். ரைட். அதோட வந்து அப்பளம், பச்சை மிளகாய்.
மிளகாய் பொரியல் இன்றைக்கு இவ்வளோ வந்தானே.
ம் ஆ இவ்வளோந்தான்.
அப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பார்ப்போமோ?
இப்போ பரிமாறுதல் நடக்குது.
ம் அப்பளம் மிளகா அச்சம்மாக்கு போடுங்க நீங்கள். ஆனால் இந்த இப்படி இலையை வந்து ஆ இங்கே அதை நாங்கள் அடியிலேயே இப்படி
இங்கே இல்லையே ஏந்தி பிடிச்ச வண்ணம் ஆள் இருக்குதா? சரி, எல்லாருக்கும் ஆளே ஆள் இல்லையே எடுத்து போட்டீங்க. எனக்கு இங்கே பாருங்க, எங்க இல்லை?
ஆ உங்களை அதான் அங்கே இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இலை இருக்குது, தாராளமாக இருக்குது.
ஆ இல்லை இல்லையே.
பெரிய ஆளுக்கு பெரிய இலை வேணும்.
ரைட். ம்
ஆ தம்பிக்கு அப்பளம்
ரைட், உங்களுக்கு போடுவோம்.
எல்லாருக்கும் இப்படி போட்டு சாப்பிட்டுக்கலாம். வடிவா இருந்திருக்கு.
<laughs>
ரைட், உங்களுக்கும் போட்டாச்சு. காணுமா? பணி எடுங்க.
இதில் இருக்கிறது தான் அம்மாவும் சித்தியும்.
சித்தி சகோதரன் இன்றைக்கு
இன்றைக்கு தமக்கா என் தங்கச்சியும் பக்கத்தில் வந்து இருந்துட்டோம் பாருங்க.
காணுமா? ம்
எத்தனை நாளைக்கு பிறகு கூடின உறவு என்ன மாமாவை கூப்பிட்டுருக்கலாம்.
எவ்வளோ காலத்துக்கு பிறகு
மாமா வந்தவர், மாமா நித்திர கொள்றாரு, பெரும் சாப்பிட்றட்டா மங்களை.
ஓ
அப்போ சாப்பிடுங்க நீங்கள்.
சாப்பிடுவோமா? எங்களோட சின்னாலும் இருக்குது.
உறவுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்குது.
ம் நேற்று எல்லாம் சேர்ந்தாச்சு.
இங்கே எனக்கும் கிடக்குது, ஆறட்டும் கொஞ்சம் சுடுவு தானே.
ஆ ரைட்டு சுடுதா?
இப்போ சாப்பிடுங்க. பிலாப்பழம் கிடக்கு தானே, அப்புறம் குளி குளிரா பிலாப்பழத்தை சாப்பிடுவோம்.
ம்
எப்படி இருக்குது சாப்பாடு சித்தி?
சாப்பாடு சாப்பாட்டை விட உறவு ஒன்றை கூடி சாப்பிட்றது இன்னும்
அதுதான் நல்ல சாப்பாடு. அது
ம்
அதுதான் டேஸ்ட். என்ன சொந்தங்கள்
உண்மையாக தான்.
இப்போ சாப்பாடுகள் எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சு கொண்டு வந்துட்டேனே.
என்ன சவுண்டாங்க?
ஓ
இங்கே இல்லை வளைச்சாச்சு.
முடியுது சாப்பிடு.
சாப்பிட்டு முடியுது.
உண்மையாக தான் நான் தான் இப்போ தான் துவங்கி இருக்கிறேன்னா.
அங்கே
ஏன்னாண்டா ஆறும் வரையும் பார்த்து கொண்டு இருந்தேன் நான். சரியான வெக்கையாக கிடக்கு எனக்கு இப்போ ரெண்டு மூணு நாள்.
ம் வெயில் கூட.
ம்
நேற்று வடிவில் சாப்பிட்றோம்.
இங்கே பாருங்க மாமாவை. இவர இவர் பாரன் பாரன்னு போய் குளிச்சு குளிச்சு பட்டையெல்லாம் அடிச்சு கொண்டு வந்திருக்கிறார்.
ம்
அவன் வெள்ளிக்கிழமை விரதம்.
வணக்கம் உறவுகளை, நீங்களும் இப்படி சாப்பாடு செய்து சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
அதுவும் சொந்த பந்தத்தோட சேர்ந்து இருந்து சாப்பிட்டு பாருங்க. அண்ணா இங்கே பாருங்க, மூன்று பேரும் பக்கத்தில் வந்து இருந்துட்டோம்.
ம்
சந்தோஷமாக இருக்கின்ற சொந்த பந்தம் சாப்பிட்றது.
அதுக்காண்டி தான் போகாமல் நிற்கிறேன்.
அதானே என்ன இப்படியான நிகழ்வுல தானே எல்லாம் என்ன கூடிக்கொள்றது.
அதான் பயணத்தை கட் பண்ணி நிற்கிறது காரணம் அதான் சாப்பிட்றதுக்காக.
தண்ணி
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டா பிலாப்பழம் சாப்பிட்டு பார்ப்போம் வேணாம்.
சாப்பிட்டுட்ட மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் இருந்து காய்ச்சிய வயல்.
ம்
இப்போ தான் பிலாப்பழத்தில் கை வைக்கணும். இன்றைக்கு வெட்டுவீங்களோ ரெண்டு பேரும் சேர்ந்து?
வெட்டுவோம்.
இன்றைக்கு வெட்டுப்படாததா? நான் மட்டுட்டேன்.
ஓ இப்போ பார்த்தா சித்தி வெட்டுறா.
சூப்பராக
பாப்போம் எப்படியா.
சுளையெல்லாம் அப்படியே நல்ல சுளை இருக்குன்னு.
ம்
பால் தான் கவனமாக இருக்கணும். ஆனால் பால் குறைவு, நல்லா பழுத்துட்டு.
நிமித்தி நிமித்தி வச்சு போட்டு போட்டு வேணாம். ரைட்.
என்ன கத்தி இதோட சரி, கத்திக்கு கொஞ்சம் இன்னும் கொண்டு இன்னும் பூசுங்க என்ன.
என்ன பூசுனாங்க? என்ன பூசணும்? ம்
இது அந்த முன்னுக்கு வளைவு கத்தின்றபடியாக கொஞ்சம் கொழுவுது.
ம் ரைட். நடு நேரம்ப வெட்டி போட்டு ஆட்களுக்கு துண்டு துண்டாக வெட்டி கொடுப்பேன் வேணா, சுளை எடுத்து கொடுக்காம. அப்போ கொடுத்தா தான் அந்த சுவையை இப்போ சுளை எடுத்து கொடுத்தா தெரியாது, அந்த கஷ்டம் டேஸ்ட்டும் தெரியாது.
துண்டு துண்டா வெட்டி அவரவர் பிடுங்கி சாப்பிடணும். அப்போ தான் அதில் ஒரு சுகம் இருக்குது. ம் சும்மா டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு போயிடுவோம்.
ம்
துண்டு துண்டாக வெட்டணும்.
இந்த நடு நரம்பை வந்து வெட்டி விட்டுட்டா சரி. இப்போ எந்த சுளை எடுத்து சாப்பிட்ற வேலை தான். பால் இருக்குது, இந்த பாலை நாங்கள் துடைச்சி போட்டு சாப்பிட்டா சரி. அங்கே இப்படி இருக்கு சுளையில் பார்த்தீங்களா?
இனி பிடுங்கி சாப்பிட்லாமே.
ம் இனி சாப்பிடுவோம். ஆக்களுக்கு கொடுத்துட்டு ஒரு ஒரு துண்டு நாங்களும் சாப்பிடுவோம்.
ம் ஓ
பலாப்பழம் நாங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டு சாப்பிடுவோம்.
பிலாபுரத்துக்கு கீழே இருந்து பிலாப்பழம் சாப்பிடணும்.
ம்
அதுதான். ஆனால் நல்லா நல்லா பழுத்துட்டேன்.
ம் நல்லா இனிப்பு, நல்ல இனிப்பாக இருக்கானே.
மஞ்சளாயம் இருக்குது.
ம் இந்த பழத்து பழம் தாங்க.
ம்
இந்த மிஷின் வேலை செய்து பாருங்க.
சிவாமாமா அப்படி இருக்கு?
பிலா மரத்துக்கிட்டேருந்து பிலாப்பழம் சாப்பிட்றது, அது அதுவும் எங்களோட உறவுகளோட சாப்பிட்றது ஒரு சந்தோஷம். போட்டு விடுங்க.
தீத்தி விட்டுட்டான் அம்மாவை சொல்றாரு மாமா. இது என்ன பெரிய கையா கொண்டு போகுது.
எப்படி அன்பாய் இனிப்பு என்ன வினிக்கும் சகோதரன் அன்பாட்டிட்டு.
அதுதானே.
வாங்க வந்து சாப்பிடுங்க நீங்கள்.
தம்பி வண்டி சாப்பிடுங்க பிராப்பழம்.
வாங்க தம்பி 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 அப்பம்மாவோட அப்பம்மாவோட அப்பம்மா தம்பி தீத்துறேன் தான்.
அவர் பெரிய பெரிய ம் ம்
இப்போ நாங்கள் சமைச்சும் சாப்பிட முடிஞ்சு பிலாப்பழமும் பட்டி சாப்பிட்டாச்சு.
பலாப்பழம்.
ஏன்னா பிலாப்பழம் பட்டுறதுல ஒன்றுமில்லை, அந்த பால் தான் பிரச்சனை.
ம்
ஏனென்றால் அது உடனே விழுந்த பழம் பண்ணபடியால் நான் நிறைய பால் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் செல்ல பால் வந்து வத்திரும்.
ம் ஊற்றிடுங்க.
ம் அருமையாக இருந்தது இன்றைக்கு காணொளி, உண்மையிலேயே தான்.
நல்ல ஒரு சாப்பாடும் நல்ல ஒரு பழமும் என்ன இன்றைய நாள் நல்ல ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. நான் உறவுகளோட எல்லாம் சேர்ந்து அங்கே இங்கேருந்து எல்லா இடங்களும் பார்த்து அப்படியே காணிக்க சுற்றி வந்து சாப்பிட்டு முடிஞ்சுது.
ம் அப் அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிப்போம்.
இந்த முடிச்சு கொள்வோமா?
என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.